உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் இன்று சுக்ரவார பிரதோஷம், மாலை நான்கு முப்பது மணிக்கு மேல் இதை செய்தால் பணம் உங்களிடம் பெருகிக் கொண்டே இருக்கும், பண கஷ்டம் உங்களை நெருங்காது. என்ன வந்து செய்யணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொன்னாலே அதை நம்ம வந்து சுக்கிரவாரம் அப்படின்னு சொல்வோம். அப்ப வெள்ளிக்கிழமையில வரக்கூடிய பிரதோஷத்தை நம்ம சுக்கிரவார பிரதோஷம் அப்படின்னு சொல்வோம். இந்த நாள்ல சிவபெருமானை குறிப்பிட்ட சில பொருள் நாம வந்து குறிப்பிட்ட சில பொருட்களை வைத்து சிவபெருமானை வழிபாடு செய்தோம் அப்படின்னா அவர் மனம் குளிர்ந்து நம்மளுடைய கஷ்டங்கள் அனைத்தையும் நமக்கு வந்து நீக்கி அருள்வார் அப்படின்னு சொல்லப்படுது. அதுவும் ஆஹ் பிரதோஷங்கள்லயே பணத்தை தீர்க்கக்கூடிய, அதாவது பண கஷ்டத்தை தீர்க்கக்கூடிய ஆற்றல் மிகுந்த பிரதோஷம் அப்படின்னா அதை இந்த சுக்கிரவார பிரதோஷம் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. சோ நமக்கு இன்னைக்கு வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து இந்த பிரதோஷம் வந்து வருது. இந்த நாள்ல நீங்க சிவலிங்கத்தை வழிபாடு செய்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பணத்திற்கு பஞ்சமே வராது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மாதம் சித்திரை மாதம். இந்த மாதத்துல வரக்கூடிய முதல் பிரதோஷம் ஈசனை நம்ம வழிபாடு செய்தோம் அப்படின்னா பண சம்பந்தப்பட்ட பிரச்சனை நீங்க வீட்டுல லக்ஷ்மியுடைய கடாட்சம் அப்படின்றது அதிகரிக்கும். இன்னைக்கு பிரதோஷ நேரம் அப்படின்றது பாத்தீங்கன்னா மாலை நான்கு முப்பது மணில இருந்து ஆறு மணி வரைக்கும். சோ இந்த நேரத்துல நம்ம பூஜை அறையில என்ன பண்ணணும் அப்படின்னா மஞ்சளாலேயே சிவலிங்கத்தை பிடித்து வைக்கணும். நம்ம பொதுவா என்ன பண்ணுவோம், பிள்ளையார் வந்து மஞ்சள்ல பிடிச்சு வைப்போம் இல்லைங்களா? சோ இப்ப அதே மாதிரியே சிவலிங்கத்தை நம்ம மஞ்சளால பிடித்து வைக்க போறோம். அத ஆஹ் ஒரு வில்வ இலை மேல வச்சு அதுக்கு மேல குங்குமம் போட்டு வில்வ இலைகளால சிவலிங்கத்துக்கு நீங்க அர்ச்சனை பண்ணுங்க. ஓம் நம சிவாய அப்படின்ற இந்த மந்திரத்தை சொல்லி பதினோரு தடவை வில்வ இலைகளை அந்த மஞ்சள் லிங்கத்துக்கு போட்டு நீங்க அர்ச்சனை பண்ணிட்டு கற்பூர ஆரத்திலாம் காட்டிட்டு ஒரு நாலு மஞ்சள் நிற வாழைப்பழம் நெய்வேத்தியமா வச்சு பூஜையை நிறைவு பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிள். இப்போ நீங்க சிவலிங்கத்துக்கு அர்ச்சனை பண்ணீங்க இல்லைங்களா, வில்வ இலைகள், அந்த வில்வ இலைகள் எல்லாத்தையுமே எடுத்து பணப்பெட்டியில நீங்க வைக்கணும். எங்க பணம் வைப்பீங்களோ அங்க நீங்க வச்சீங்க அப்படின்னா சிவபெருமானுடைய பரிபூர்ணமான அருளினால் பண கஷ்டம், பண பஞ்சம் இது எல்லாமே விளங்கி நல்ல ஒரு சுபிக்ஷம் அப்படின்றது நமக்கு கிடைக்கும். அப்போ நீங்க அந்த மஞ்சள் நிற வாழைப்பழத்தை நீங்க வந்து பசு மாட்டுக்கு உங்க கையால தானமாக கொடுத்துட்டு வாங்க இந்த நாள்ல. ஸோ இந்த மாதிரி நம்ம செய்யும் போது பண கஷ்டம் நிச்சயமாக நீங்கும். இப்ப நம்ம வீட்டுல ஒரு சிவலிங்கம் மஞ்சள்ல பிடிச்சு வச்சிருக்கோம் இல்லைங்களா, அதை என்ன பண்ணணும் அப்படின்னா அதை நல்லா தண்ணியில கரைச்சிட்டு ஏதாவது செடிகளுக்கு ஊத்திடுங்க. கால் மிதிப்படுற மாதிரி ஊத்திடாதீங்க. கால் மிதிப்படாத மாதிரி ஏதாவது செடிகள்ல நீங்க வந்து போட்டுடலாம். அதே மாதிரி இந்த நாள்ல நீங்க சிவன் கோவிலுக்கு போய் ரெண்டு விரலி மஞ்சளை உள்ளங்கையில வச்சுட்டு ஓம் நம சிவாயன்ற மந்திரத்தை கோவில்ல உட்கார்ந்துட்டே சொல்லுங்க. அப்புறமா வாழைப்பழத்தை நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு பசு மாட்டுக்கு வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான கெட்டதையும் நீக்கி ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த வெளிப்பாடு நீங்க முடிச்சதுக்கு அப்புறமா அந்த விரலி மஞ்சளை எப்படி நம்ம வந்து ஆஹ் வில்வ இலைகளை பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சோமோ அதே மாதிரி விரலி மஞ்சளையும் கொண்டு வந்து பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சிங்க அப்படின்னா வறுமை நிச்சயமாக நீங்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்வு. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.